காரைக்குடி அருகே தமிழகத்தின் தனி சிறப்பு பெற்ற ஸ்ரீ மகாலட்சுமி திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே பாலையூர் கண்டனூரில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ மகாலட்சுமி தாயாருக்கென தமிழகத்தின் தனி சிறப்பு பெற்ற ஸ்ரீ மகாலட்சுமி திருக்கோவில் ஜீர்ணோதாரண அஷ்டபந்தன மகா சம்பிரோஷண மகா கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக செப்டம்பர் 14 சனிக்கிழமை மாலை 6 மணி முதல் திருவாரதனம், வாரபூஜை, மண்டல பாலிகா ஆராதனைகள், ஐந்தாம் கால ஹோமங்கள் ஆரம்பமாயின. இரவு 8 மணிக்கு பூர்ணகுதி சாற்று, தீர்த்த பிரசாதம் வழங்குதல் போன்ற நிகழ்வுகள் வெகு சிறப்பாக நடைபெற்றது. அன்று இரவு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. பின்பு செப்டம்பர் 15 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 5 மணிக்கு கோபூஜையுடன் துவங்கி மகா பூர்ணகுதி, யாத்ராதானம், தசதானங்கள் நடைபெற்று பின்பு யாகசாலையிலிருந்து கும்பங்கள் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் புடைசூழ புறப்பட்டு கன்னியா லக்னத்தில் சம்பிரோசனம் மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. தென் தமிழகத்தில் அமைந்துள்ள முக்கிய திருத்தலங்களில் ஒன்றான ஸ்ரீ மகாலட்சுமி திருக்கோவில் மகா கும்பாபிஷேகத்தை பொதுமக்களும் பக்தர்களும் பெருமளவில் கலந்து கொண்டு ஸ்ரீ மகாலட்சுமி தாயாரின் அருள் பெற்றுச் சென்றனர். கோவிலின் உச்சி கோபுரத்தை நோக்கி கருட பகவான் வலம் வந்ததைக் கண்டு கும்பாபிஷேகத்தை காண வந்த பக்தர்கள் விண்ணத்திர வானை நோக்கி ஆனந்த கோஷமிட்டனர். கும்பாபிஷேக விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக நீதியரசர் சொக்கலிங்கம் கலந்து கொண்டு கும்பாபிஷேக விழாவை சிறப்பித்தார். கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. தென்னிந்தியாவில் எங்கும் இல்லாத அளவிற்கு ஸ்ரீ மகாலட்சுமி திருக்கோவில் அமைந்திருப்பதாக பக்தர்கள் பரவசத்துடன் கூறினர். விழாவிற்கான ஏற்பாட்டினை பாலையூர் கண்டனூர் நகரத்தார்கள், கும்பாபிஷேக விழா கமிட்டியாளர்கள் ஏற்பாடு செய்திருந்தார்கள். காரைக்குடி அருகே தமிழகத்தின் தனி சிறப்பு பெற்ற ஸ்ரீ மகாலட்சுமி திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே பாலையூர் கண்டனூரில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ மகாலட்சுமி தாயாருக்கென தமிழகத்தின் தனி சிறப்பு பெற்ற ஸ்ரீ மகாலட்சுமி திருக்கோவில் ஜீர்ணோதாரண அஷ்டபந்தன மகா சம்பிரோஷண மகா கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக செப்டம்பர் 14 சனிக்கிழமை மாலை 6 மணி முதல் திருவாரதனம், வாரபூஜை, மண்டல பாலிகா ஆராதனைகள், ஐந்தாம் கால ஹோமங்கள் ஆரம்பமாயின. இரவு 8 மணிக்கு பூர்ணகுதி சாற்று, தீர்த்த பிரசாதம் வழங்குதல் போன்ற நிகழ்வுகள் வெகு சிறப்பாக நடைபெற்றது. அன்று இரவு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. பின்பு செப்டம்பர் 15 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 5 மணிக்கு கோபூஜையுடன் துவங்கி மகா பூர்ணகுதி, யாத்ராதானம், தசதானங்கள் நடைபெற்று பின்பு யாகசாலையிலிருந்து கும்பங்கள் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் புடைசூழ புறப்பட்டு கன்யா லக்னத்தில் சம்பிரோசனம் மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. தென் தமிழகத்தில் அமைந்துள்ள முக்கிய திருத்தலங்களில் ஒன்றான ஸ்ரீ மகாலட்சுமி திருக்கோவில் மகா கும்பாபிஷேகத்தை பொதுமக்களும் பக்தர்களும் பெருமளவில் கலந்து கொண்டு ஸ்ரீ மகாலட்சுமி தாயாரின் அருள் பெற்றுச் சென்றனர். கோவிலின் உச்சி கோபுரத்தை நோக்கி கருட பகவான் வலம் வந்ததைக் கண்டு கும்பாபிஷேகத்தை காண வந்த பக்தர்கள் விண்ணத்திர வானை நோக்கி ஆனந்த கோஷமிட்டனர். கும்பாபிஷேக விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக நீதியரசர் சொக்கலிங்கம் கலந்து கொண்டு கும்பாபிஷேக விழாவை சிறப்பித்தார். கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. தென்னிந்தியாவில் எங்கும் இல்லாத அளவிற்கு ஸ்ரீ மகாலட்சுமி திருக்கோவில் அமைந்திருப்பதாக பக்தர்கள் பரவசத்துடன் கூறினர். விழாவிற்கான ஏற்பாட்டினை பாலையூர் கண்டனூர் நகரத்தார்கள், கும்பாபிஷேக விழா கமிட்டியாளர்கள் ஏற்பாடு செய்திருந்தார்கள்.